அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஸ்பெஷல் வீடியோ, அதாவது முழுக்க முழுக்க பத்து கிலோ மட்டன் பிரியாணி பாய் வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த பிரியாணியில் நாங்கள் சேர்த்துருக்க அத்தனை பொருட்களும் அதனோட சரியான அளவுகளும் ப்ராப்பராக மென்ஷன் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு நம்ம பிரியாணி மசாலா பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். பிரியாணி மசாலா பவுடருக்கு சரியான அளவுகள் என்னென்னா, கிராம்பு இருபது கிராம், ஏலக்காய் முப்பது கிராம், அதுக்கப்புறமா பட்டை வந்து நூறு கிராம். இந்த அளவில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்துகிட்டு இதை அரைச்சி நம்ம பத்து கிலோலேருந்து பன்னெண்டு கிலோ அளவுக்கு பிரியாணியில் இந்த மசாலா பவுடர் சேர்த்திக்கலாம். நம்ம எடுக்கக்கூடிய கிராம்பு வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் முழுசாக இருக்கணும். அடுத்ததாக ஏலக்காய் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இதை உடச்சா ஏழுலேருந்து எட்டு பருப்புக்கு மேலேயே வரும். இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு ஏலக்காய் உடச்சா ஒன்றுமே இருக்காது, காஞ்சு போயிருக்கும். இந்த மாதிரி இல்லாமல் பாருங்கள், இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பருப்பு பாருங்கள், ஒரு ஏலக்காய் உடச்சாலே எவ்வளோ நாலு எட்டு பருப்பு உள்ளே இருக்குது. இந்த மாதிரி இருக்க ஏலக்காய் சேர்த்துனிங்கன்னா தான் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். ஒரு ஏலக்காய்க்குள்ளே பாருங்கள் எவ்வளோ பருப்பு இருக்குன்னு. ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பட்டை கிராம் ஏலக்காய் பொடியை ரெடி பண்ணிக்கலாம். பட்டையை மட்டும் கொஞ்சம் சிறு சிறுசாக நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாமே ஒன்றா சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஆனால் மறக்காமல் கூட ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கணும். கல்லுப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து அரைச்சிங்கன்னா கெ நீங்கள் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியும், கெடாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா நைஸாகவும் அரைக்க வரும். நீங்கள் இந்த மாதிரி பவுடர் எப்போவுமே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு கிலோ பிரியாணிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் பவுடருங்கிற அளவுக்கு நம்ம ரெகுலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டை கிராம் ஏலக்காய் பொடி கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கு ஒரு அடுப்பை பற்ற வச்சுட்டு பெரிய பாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம். பாத்திரத்தோட அளவு பார்த்திங்கன்னா மூணு குடம் தண்ணி பிடிச்சதுன்னா அதில் வந்து நம்ம பத்து கிலோ பிரியாணி அளவுக்கு தாராளமாக செய்யலாம். நம்ம பன்னெண்டு கிலோ அளவுக்கு கூட செஞ்சுக்கலாம். ஆனால் பத்து கிலோ செய்யும்போது நம்மளுக்கு திருப்பி விடலாம் தாராளமாக இடம் கிடைக்கும். பத்து கிலோ மட்டன் பிரியாணிக்கு ரெண்டு லிட்டர் கோல்டு வின்னர் சேர்த்திருக்கோம். எண்ணெய் லைட்டாக காஞ்சதும் நூறு எம்எல் நெய் சேர்த்திருக்கோம். எண்ணெய் நெய் ரெண்டுமே லேசாக சூடானதும் தாளிப்புக்காக பத்து கிராம் பட்டை, அஞ்சு கிராம் ஏலக்காய், மூணு கிராம் கிராம்பு, கூடவே கொஞ்சம் கல்பாசியும் ஒரு பத்து பிரியாணி இலையும் சேர்த்திக்கலாம். எண்ணெய் ரொம்ப சூடாகக்கூடாது, லைட்டாக சூடானதும் நம்ம இந்த பொருளெல்லாம் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சரியான அளவில் சேர்க்கும்போது நம்மளுக்கு பிரியாணி நல்லா மணமாக இருக்கும். பட்டை ஏலக்காய் கிராம்பெல்லாம் ஜாஸ்தியாக போட்டாலும் ஒரு மாதிரி அந்த வாசம் நம்மளுக்கு தகட்டிடும். பத்து கிலோ பிரியாணிக்கு இந்த அளவெல்லாம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்.
பட்டை கிராம்பு ஏலக்காயில் லைட்டாக பொரிஞ்சு வந்ததும் ரெண்டரை கிலோ பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கோம், அதை சேர்க்க போகிறோம். ஒரு கிலோ பிரியாணிக்கு கால் கிலோ வெங்காயம் கரெக்டாக இருக்கும். அப்போ நம்ம பத்து கிலோ செய்ய போகிறோம், அதனால் ரெண்டரை கிலோ பெரிய வெங்காயம். பத்து கிலோ பிரியாணிக்கு நூற்றம்பது கிராம்லேருந்து இரநூறு கிராம் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்கலாம். மிளகாய் தூளை நீங்கள் வெங்காயம் வணக்கும் போதே சேர்த்துனிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜிலேபி பொடி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பொடி சேர்க்காமலேயே இந்த மாதிரி செய்யும்போது நல்லா கலர் கொடுக்கும். ரெண்டு கைப்பிடி உப்பும் சேர்த்திக்கிறேன். அப்படி சேர்க்கும் போது வெங்காயம் சீக்கிரம் வணங்கும். நூற்றம்பது கிராம் மிளகாய்த்தூள் காரம் கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் சேர்க்க சேர்க்க கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும். அதை உங்கள் டேஸ்ட்டை பொறுத்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பொரிஞ்சு தனியாக கோல்டன் ப்ரௌனாக தெரியும் போது நம்ம இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் விழுதுகளை சேர்த்திக்கலாம். இஞ்சி ஒரு கிலோக்கு நூறு கிராம், பத்து கிலோக்கு ஒரு கிலோ. பூண்டும் அதே மாதிரி தான், ஒரு கிலோக்கு நூறு கிராம், பத்து கிலோக்கு ஒரு கிலோ. சின்ன வெங்காயமும் நூறு கிராம் ஒரு கிலோக்கு, பத்து கிலோக்கு ஒரு கிலோ. ஒரு கிலோ இஞ்சி, ஒரு கிலோ பூண்டு, ஒரு கிலோ சின்ன வெங்காயம். பூண்டு ஜாஸ்தி ஆனாலும் பரவாயில்ல, இஞ்சி வந்து கரெக்டாக ஒரு கிலோ இல்லை ஒரு தொள்ளாயிரம் கிராம் போடலாம். ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா இஞ்சி காரம் தனியாக தெரியும். நான் பத்து கிலோ மட்டன் பிரியாணின்னு சொல்கிறது பத்து கிலோ அரிசி, பத்து கிலோ கறி ரெண்டும் சேர்த்தி தான். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிரியாணி மசாலா பவுட்ரு சேர்த்திக்கலாம். பிரியாணி மசாலா பவுட்ரு வந்து பத்து டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்க போகிறேன். அடுத்ததாக மல்லித்தூள் ஐம்பது கிராம், மஞ்சத்தூள் ஒரு அஞ்சு கிராம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி ஒரு கிலோக்கு கால் கிலோ, பத்து கிலோக்கு ரெண்டரை கிலோ தக்காளி சேர்த்திக்கணும். தக்காளி போடும்போதே முப்பது பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். பச்சை மிளகா கட் பண்ணாமல் முழுசாகவே சேர்த்திக்கணும். தக்காளி வந்து லைட்டாக வதங்கி வரும்போது நம்ம புதினாவும் மல்லித்தழையும் சேர்த்திக்கலாம். புதினா மல்லித்தழையோட அளவு பார்த்திங்கன்னா புதினா வந்து பத்து கைப்பிடி நல்லா பொடியை நறுக்கி சேர்த்திக்கணும். அதே மாதிரி மல்லித்தழையும் பத்து கைப்பிடி. ரொம்ப டைட்டாக பிடிக்காமல் கொஞ்சம் லூஸாக ஒரு கைப்பிடி எடுத்து பத்து கைப்பிடி அளவுக்கு சேர்த்திக்கணும். தக்காளி புதினா மல்லித்தழை நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து சுத்தமாக கழுவி தண்ணி ஃபுல்லாக வடித்து வச்சுருக்க பத்து கிலோ மட்டனை சேர்த்திக்க போகிறோம். மட்டன் சுத்தமாக கழுவி தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிடணும். ஏன்னா நம்ம போட போகிறது சீரக சம்பா அரிசி. இதில் இருக்க தண்ணி அதில் சேர்த்துனிங்கன்னா சீரக சம்பா அரிசி குழஞ்சிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக தண்ணியை வடிச்சிட்டு தான் நம்ம சேர்க்கணும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் மசாலாலேயே வேக வைக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு லிட்டர் தயிர் சேர்த்திக்கலாம். தயிர் சேர்த்தி ஃபுல்லாக திருப்பி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா பத்து எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு வச்சுருக்கோம், அந்த ஜூஸை ஆட் பண்ணிக்கலாம்.
வேறு தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் இந்த மசாலாலேயே கறி வந்து முக்கால் பதத்துக்கு வேகணும். பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. அந்த மட்டன்லேயே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணல, மட்டன்லேருந்தே தண்ணி பிரியும். இப்போ வந்து நம்ம எலுமிச்சை பழத்தையும் சேர்த்திருக்கோம். முக்கால் பதத்து அளவுக்கு கறி வெந்ததுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கணும். நம்ம நார்மல் அரிசிக்கு ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி சேர்ப்போம். சீரக சம்பா அரிசிக்கு ஒரு பங்கு அரிசிக்கு ஒன்றரை பங்கு தண்ணி சேர்த்தணும். நம்ம தயிர் எலுமிச்சை பழமெல்லாம் ஊற்றிருக்கோம். அதுவும் இல்லாமல் கறியிலேயே தண்ணி விடும். அதனால் ஒரு பங்கு சீரக சம்பா அரிசிக்கு ஒன்றரை பங்கு தண்ணி சேர்த்தணும். சீரக சம்பா அரிசி சீக்கிரம் குழஞ்சிரும். அதனால் நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா அரிசி ஊற வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். ஊறின உடனே ரெண்டு தண்ணியில் கழுவிட்டு நம்ம இந்த மாதிரி தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கணும் அரிசியை. எங்கிட்ட இந்த மாதிரி ஃபுல்லாக ஹோல்ஸ் வச்ச பாத்திரம் இருக்குது. அதில் வந்து நான் அரிசியை போட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிக்குவேன். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. நம்ம அரிசியவும் சேர்த்தியாச்சு. அரிசி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொதி கம்மியாயாச்சு. நம்ம அரிசி சேர்த்துறதுக்கு முன்னாடியே உப்பு காரம் சரி பார்த்துக்கணும். உப்பு வந்து கொஞ்சம் கரிக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த டைமில் நம்ம அரிசி சேர்த்துக்கணும். அரிசி முக்கால் பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா மேலே ஒரு மூடி போட்டு மூடி அதுக்கு மேலே ஒரு வெயிட்டான பாத்திரத்தை வச்சிடணும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரையும் தம் ஆகணும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா மேலே ஒரு நூறு எம்எல் நெய் போட்டுட்டு நல்லா ஃபுல்லாக திருப்பி விடணும். கீழே இருக்க சாப்பாடெல்லாம் மேலே வர அளவுக்கு திருப்பணும். இப்போ மேலே இருக்கிறது வந்து கொஞ்சம் கனி கனியாக இருந்தாலும் கீழே போகும்போது ஃபுல்லாக நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் நல்லா திருப்பி விட்டு மறுபடியும் மூடி வைக்கும் போது தான் எல்லாமே கரெக்டான அளவுக்கு சூப்பராக வெந்து வந்துடும். நமக்கு பத்து கிலோ மட்டன் பிரியாணி ரெடி ஆயாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அளவுகளில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இதை விட கம்மியான அளவுக்கோ இல்லை ஜாஸ்தியான அளவுக்கோ பிரியாணி செய்யணுன்னாலும் எவ்வளோ கிலோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளை நான் கண்டிப்பாக பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.